கட்சியை கலைக்கிறார் சீமான், அடுத்தடுத்து வெளியேறும் நிர்வாகிகள், அதிர்ச்சியில் நாம் தமிழர் கட்சியினர். அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் பலரும் வெளியேறத் தொடங்கியுள்ளனர். ஏற்கனவே சீமான் மீதான விமர்சனம் காரணமாக வரிசையாக நிர்வாகிகள் பலரும் வெளியேறினார்கள். இப்போது பெரியார் பற்றிய அவரின் விமர்சனம் காரணமாக பலரும் வெளியேறத் தொடங்கியுள்ளனர். அந்த வகையில் கடலூர் கிழக்கு மாவட்ட தலைவர் மகாதேவன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக இப்போது அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இன விடுதலை அரசியல் என்று இதுநாள் வரை நான் பயணித்து வந்த பத்தாண்டுகளுக்கு மேலான இனிமையான பயணத்தை இன்றோடு முடித்துக் கொள்கிறேன். இன்றோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுகிறேன். இதுநாள் வரையிலும் உடன் பயணித்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில்தான் நேற்று நூற்றுக்கும் மேற்பட்டோர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியுள்ளனர். சேலம் மாநகர மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் அழகரசன், மாநகர மாவட்ட வணிகர் பாசறை இணைச் செயலாளர் தலைமையில் பலர் விலகி உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு முக்கிய காரணம் பெரியாரை அவமதிக்கும் விதமாக ஒருங்கிணைப்பாளர் சீமான் சமீபத்தில் பேசியிருந்தார். இதற்கு அவர் விளக்கமும் அளித்திருந்தார். பெரியார் தத்துவங்களை மட்டுமே பேசி ஓட்டு சேகரிக்க எந்த தலைவராவது தயாராக இருக்கிறாரா? வள்ளலார் ஐயா வைகுண்டர் போல் என்ன புரட்சி செய்தார் பெரியார்? பெரியார் குறித்த விவாதத்திற்கு இருகரம் நீட்டி தயாராக இருக்கிறேன். பெரியார் ஆரிய தலைமையுடன் நட்புடன் இருந்தார் என்று சீமான் விளக்கமளித்தார். ஆனால் இதை சீமானின் நாம் தமிழர் கட்சியினர் பலர் ஏற்கவில்லை. இந்த நிலையில்தான் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பலரும் கட்சியிலிருந்து வெளியேறத் தொடங்கியுள்ளனர். மேலும் நாம் தமிழர் கட்சியின் முகமாக மாவட்ட அளவில் இருந்த பல தலைவர்கள் கட்சியை விட்டு வெளியேற தொடங்கியுள்ளனர். கட்சியின் முக்கிய தலைவர்கள் என்று கருதப்பட்ட பல உள்ளூர் தலைகள் அடுத்தடுத்து வெளியேறியும் வருகின்றனர். அதிலும் நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் வெளியேற தொடங்கியுள்ளனர். அதற்கான காரணங்களும் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சமீபத்தில் கிருஷ்ணகிரி மாவட்ட நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக மண்டல செயலாளர் கரு பிரபாகரன் தலைமையில் அண்மையில் அறிவித்தனர். இதுதான் நாம் தமிழர் கட்சியின் பிரிவினைக்கு தொடக்க புள்ளியாக இருந்து வந்தது. கட்சியில் சீமான் தங்களின் பேச்சுக்கு மரியாதையே கொடுக்கவில்லை என்பதை காரணமாக கூறி இருந்தனர். அதனைத் தொடர்ந்துதான் விழுப்புரம் வடக்கு மாவட்ட நாம் தமிழர் கட்சி செயலாளர் சுகுமார் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். இது கட்சியில் மேலும் பிரச்சனையை ஏற்படுத்தியது. ஆனால் இவர்கள் யாரையும் தடுத்து நிறுத்த நாம் தமிழர் கட்சியின் சீமான் நினைக்கவில்லை. சீமான் இவர்களிடம் பேசாமல் போனதே இதற்கு முக்கிய காரணம். போனால் போகட்டும், கட்சி யாரையும் நம்பி இல்லை என்று சீமான் கூறியதாக தெரிய வருகிறது. அதற்கு பிறகுதான் நாம் தமிழர் கட்சியின் விழுப்புரம் மேற்கு மாவட்ட செயலாளர் பூபாலன் அந்த கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். சமீபத்தில் சேலம் மாநகர மாவட்ட செயலாளர் அழகாபுரம் தங்கம் கட்சியிலிருந்து விலகுவதாக தனது பேஸ்புக் பக்கத்தில் பதிவு செய்திருந்தார். கட்சியில் தனக்கு மரியாதையே இல்லை என்று கூறி அவர் வெளியேறினார். இவர்களும் விரைவில் திமுகவில் இணைவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இப்படி ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் அடிக்கடி விலகி வருவதால் எப்போது வேண்டுமானாலும் நாம் தமிழர் கட்சி கலைக்கப்படும் சூழல் உருவாகி உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.